மாணவர்களே, குருதி சுற்றோட்டத்துடன் தொடர்பான நோய்கள் பற்றி கற்பதற்கு இருக்கின்றீர்கள். இங்கு சில நோய்கள் தொடர்பான விடயங்கள் காட்டப்பட்டுள்ளன. ஒருவர் இதய நோயினால் நெஞ்சை பொத்துவதையும், மற்றொருவருக்கு குருதி அமுக்கம் அளவிடப்படுவதையும், அதேபோன்று குருதி குழாயினுள் கொலஸ்ட்ரால் படிந்த வேளையில் அதனூடாக குருதி செல்வதில் காணப்படுகின்ற இடர்பாட்டினையும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இவ்வலகை கற்பதன் மூலம் நீங்கள் அதரோஸ்கலரோசிஸ் ஏற்படுவதற்கான காரணங்களையும், உயர் குருதியமுக்கம் ஏற்பட காரணங்களையும், thrombosis ஏற்பட காரணங்களையும், அதரோஸ்கலரோசிஸ், உயர் குருதியமுக்கம், thrombosis நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை குறைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளையும் அறிந்து கொள்வீர்கள். அதரோஸ்கலரோசியா ஈரலில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உடலுக்கு தேவையான இலிப்பிட்டு சேர்வை கொலஸ்ட்ரால் ஆகும். இது நீரில் கரையாது. இதனால் குருதியுடன் கொண்டு செல்லப்படுவதற்காக விசேட புரதத்துடன் இணைந்து இலிப்போ புரதமாக மாற்றப்படுகின்றது. இலிப்போ புரதம் இரு வகைப்படுகின்றது. குறைந்த அடர்த்தியுடைய இலிப்போ புரதம், கூடிய அடர்த்தியுடைய இலிப்போ புரதம், ஹை டென்சிட்டி லிப்போபுரோட்டீன். குறைந்த அடர்த்தியுடைய இலிப்போ புரதம் அதிகரிக்கும் போது முடியுறு நாடி அல்லது வேறு நாடிகளின் சுவர்களில் கொலஸ்ட்ரால் படிவதனால் குருதி குழாயின் துவாரத்தின் அளவு குறைவடைகின்றது. அதாவது குருதி குழாயினூடாக குருதி கடத்தப்படும் அளவு குறையும். நாடியின் சுவர்களில் இவ்வாறு இலிப்பிட்டு படிவது ஆத்ரோ எனப்படும். இதன் காரணமாக ஏற்படும் நோய் நிலைமை அதரோஸ்கலரோசிஸ் எனப்படும். அதாவது நாடியின் சுவர்களில் கொலஸ்ட்ரால் படிவதால் கடத்தப்படும் குருதியின் அளவு குறைதல் அதரோஸ்கலரோசிஸ் எனப்படும். இங்கு இதய தசைக்கு குருதியை வழங்கும் முடியுறு நாடியில் ஏற்பட்ட அடைப்பு, அதாவது கொலஸ்ட்ரால் படிவினை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது இதய தசைக்கு குருதியை வழங்குகின்ற முடியுறு நாடியாகும். இதயம் உடல் முழுவதற்கும் குருதியை வழங்கினாலும் அதன் தொழிற்பாட்டிற்கும் அதன் தசைகள் உயிர்ப்புடன் பேணப்படுவதற்கும் குருதி தேவைப்படுகின்றது. அந்த குருதி விநியோகத்தை மேற்கொள்வது முடியுறு நாடி ஆகும். எனவே இந்த முடியுறு நாடியில் கொலஸ்ட்ரால் படிவதன் காரணமாக இதய தசையின் குறிப்பிட்ட பகுதிக்கு குருதி கிடைக்கும் அளவு குறைகின்றது. இதனால் அந்த தசையின் தொழிற்பாடு பாதிக்கப்படும். இதன் காரணமாக தாங்க முடியாத வலி ஏற்படும். இறுதியில் இதயத்தின் தொழிற்பாடு நிறுத்தப்பட மரணம் சம்பவிக்கும். இதனையே நாம் மாரடைப்பு என அழைக்கின்றோம். கொலஸ்ட்ரால் படிவதன் காரணமாக எந்த அளவிற்கு குருதி குழாயின் விட்டம், அதாவது குருதி செல்லுகின்ற பகுதியின் விட்டம் குறைவாக உள்ளதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இதய தசைக்கு குருதியை வழங்கும் முடியுறு நாடியில் இலிப்பிட்டு படிவதனால் இதயத்திற்கு வழங்கப்படும் குருதியின் அளவில் தடங்கல் ஏற்படும். இதனால் இதய தசையின் ஒரு பகுதி தொழிற்படாததன் காரணமாக நெஞ்சில் வலி ஏற்படும். இது அஞ்சினா எனப்படுகின்றது. இதன் காரணமாக மாரடைப்பு ஏற்பட்டு மரணம் நிகழும். இங்கு குருதி குழாயில் ஏற்பட்ட அடைப்பு காரணமாக அந்த பகுதியினூடாக செல்லுகின்ற குருதியின் அளவு குறைவதை நீங்கள் அழகாக காணக்கூடியதாக இருக்கும். குருதியில் குறைந்த அடர்த்தியுடைய கொலஸ்ட்ரோலை அதிகரிக்க செய்யும் உணவுகளை உள்ளெடுப்பதை குறைப்பதன் மூலம் அதரோஸ்கெலரோசியா நோய் ஏற்படுவதை தடுத்துக் கொள்ளலாம். குருதியில் குறைந்த அடர்த்தியுடைய கொலஸ்ட்ரோலை அதிகரிக்க செய்யும் உணவுகள்: ஆட்டிறைச்சி, பன்றி இறைச்சி, முட்டை மஞ்சள் கரு, முழு ஆடை பால்மா அல்லது முழு ஆடை பால், இறால், ஈரல், மாட்டிறைச்சி போன்றவற்றை உள்ளெடுப்பதை நாம் குறைக்க வேண்டும். இவை குருதியில் குறைந்த அடர்த்தியுடைய கொலஸ்ட்ரோலை அதிகரிக்க செய்கின்றது. உயர் குருதி அமுக்கமும் தாழ் குருதி அமுக்கமும், ஹைப்பர் டென்ஷன் அண்ட் ஹைப்போடென்ஷன். உயர் குருதி அமுக்கம் பற்றி நோக்குவோம். நாடியின் உட்புறச் சுவரின் மீது கொலஸ்ட்ரால் படிவதன் காரணமாக அவற்றின் துவாரம் சிறிதாக மாறுகின்றது. இதனால் பல்வேறு உறுப்புகளுக்கு வழங்கப்படும் குருதியின் அளவு குறைகின்றது. இதன் காரணமாக கூடிய அமுக்கத்துடன் பம்புவதற்கு இதயம் தூண்டப்படுகின்றது. ஏனெனில் உறுப்புகளுக்கு செல்லும் குருதியின் அளவு குறைய இந்த உறுப்புகள் இதயத்திற்கு சமிக்கையை அனுப்பும் கூடுதலான குருதியை அனுப்பும்படி, எனவே இதயம் வலிமையான சுருக்கத்தை காட்ட முற்படும். இதன் காரணமாக நாடியின் சுவர் மீது அதிக அமுக்கம் வழங்கப்படுகின்றது. இது உயர் குருதி அமுக்கம் எனப்படும். எனவே சாதாரண மனிதனின் குருதி அமுக்கம் 120 மில்லிமீட்டர் ரசத்தின் கீழ் 80 மில்லிமீட்டர் ரசம் என்பதை ஏற்கனவே கற்றுள்ளீர்கள். அதாவது இதயம் சுருங்கும் போது நாடியில் அமுக்கம் 120 மில்லிமீட்டர் ரசமாக காணப்படும். இது உயர் குருதி அமுக்கம் ஏற்பட்டவருக்கு 140, 160, 200 என்றவாறு அதிகரித்து காணப்படும். உயர் குருதி அமுக்கம் ஏற்பட காரணங்கள்: நாடியின் உட்புறச்சுவர் மீது கொலஸ்ட்ரால் படிதல், நாடி புன்னாடி சுவரின் மீள்தன்மை குறைவாக காணப்படுதல், உயர் குருதி அமுக்கத்தினை தவிர்க்கும் நடவடிக்கைகள். இங்கு ஒருவரின் குருதி அமுக்கம் 240 காணப்படுவதை நீங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக உள்ளது. நிரம்பிய கொழுப்பு அதிகம் கொண்ட உணவை தவிர்த்தல், புகைத்தல், மதுபானம் அருந்துதலை தவிர்த்தல், மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்ளுதல். தாழ் குருதி அமுக்கம். சாதாரண குருதி அமுக்கத்தை விட குருதி அமுக்கம் குறைதல் தாழ் குருதி அமுக்கம் எனப்படும். போசணை குறைபாடு காரணமாக குருதியின் கன அளவு குறைவடைவதனால் இது ஏற்படுகின்றது. குருதி அமுக்கத்தினை சாதாரண நிலைக்கு கொண்டு வர அவசர சிகிச்சையை நோயாளி பெற்றுக்கொள்ள வேண்டும். thrombosis. குருதி குழாய்களில் குருதி ஒருங்கொட்டல் அடைவதனால் யாதேனும் உறுப்புக்கு குருதி வழங்கல் குறைதல் அல்லது தடைப்படுதல் thrombosis எனப்படும். அதாவது குருதி கட்டிப்படுதல் என அழைக்கின்றோம். மூளையின் யாதேனும் ஒரு பகுதிக்கு குருதியை வழங்கும் குருதிக்கலனில் குருதி ஒருங்கொட்டல் நடைபெற்றால் மூளையின் அப்பகுதிக்கு குருதி வழங்கல் தடைப்படுவதனால் அப்பகுதியினால் கட்டுப்படுத்தப்படும் செயற்பாடுகள் நிறுத்தப்படுகின்றன. இந்நிலைமை பாரிசவாதம் எனப்படுகின்றது. ஸ்ட்ரோக் என அழைக்கின்றோம். இதய தசைக்கு குருதியை வழங்கும் முடியுறு நாடி அல்லது புன்னாடியில் குருதி ஒருங்கொட்டினால் இதய தசைகளுக்கு குருதி கிடைப்பது தடுக்கப்பட்டு இதயத்தின் தொழிற்பாடு தடைப்படுதல் முடியுறு thrombosis எனப்படும். thrombosis நிலைமை ஏற்படுவதை தவிர்க்கும் நடவடிக்கைகள்: புகைத்தல், மதுபானம் அருந்துதலை தவிர்த்தல், நிரம்பிய கொழுப்பு உணவுகளை உட்கொள்வதை தவிர்த்தல், நார்த்தன்மை உள்ள உணவுகளை அதிகளவு உட்கொள்ளுதல். நார்த்தன்மை உள்ள உணவுகள் எனும்போது கூடுதலாக பழ வகைகள், வாழைப்பழம். கறியுப்பினை மிகவும் குறைவாக பயன்படுத்துதல், குருதி அமுக்கத்தை கட்டுப்படுத்தல், நீரிழிவு நோயை கட்டுப்பாட்டில் வைத்திருத்தல். அதாவது குருதியில் குளுக்கோஸின் அளவு அதிகரித்தலையே நீரிழிவு நோய் என அழைக்கின்றோம். சீனியை குறைவாக பயன்படுத்துவதன் மூலமும் அதே போன்று வேறு மருத்துவ முறைகளை நாடுவதன் மூலம் குருதியில் குளுக்கோஸின் அளவை மாறாது பேணுதல் வேண்டும். சிறந்த உணவு பழக்கம் மூலம் உடல் நிறையை குறைத்துக் கொள்ளுதல். உடல் நிறையை ஒவ்வொருவரும் கட்டுப்பாட்டில் வைத்திருத்தல் அவசியமாகும். உடற்பயிற்சிகளில் ஈடுபடுதல், மன அழுத்தத்தை குறைத்தல்.
குடும்ப வரலாற்றை கொண்ட நோய்கள், அதாவது தாய் அல்லது தந்தையருக்கு அல்லது பாட்டன் பேரன் போன்றவர்களுக்கு முன்னோர்களுக்கு அந்த நோய் இருந்தால் பிள்ளைகளுக்கு வரக்கூடிய சாத்தியப்பாடுகள் அதிகம். மாரடைப்பு, உயர்குருதி அமுக்கம், நீரிழிவு. இந்நோய்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு காணப்பட்டால் அல்லது காணப்பட்டிருந்தால் உங்களுக்கும் இந்நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுவதனால் அவதானமாக இருப்பதுடன் இந்நோய் வருவதை தடுப்பதற்கான பழக்கங்களையும் கைக்கொள்ள வேண்டும். சாராம்சம். குறைந்த அடர்த்தியுடைய இலிப்போப்புரதம் அதிகரிக்கும் போது முடியுறு நாடி அல்லது வேறு நாடிகளின் சுவர்களில் கொலஸ்ட்ரோல் படிவதனால் குருதி குழாயின் துவாரத்தின் அளவு குறைவடைகின்றது. நாடியின் சுவர்களில் இலிப்பிட்டு படிதல் ஆத்ரோ எனப்படும். இதன் காரணமாக ஏற்படும் நோய் நிலைமை அதரஸ்கெலரோசிஸ் எனப்படும். குருதியில் குறைந்த அடர்த்தியுடைய கொலஸ்ட்ரோலை அதிகரிக்கச் செய்யும் உணவுகளை உள்ளெடுப்பதை குறைப்பதன் மூலம் அதரஸ்கெலரோசியா நோய் ஏற்படுவதை தடுத்துக் கொள்ளலாம். குருதி குழாய்களில் குருதி ஒருங்கட்டல் அடைவதனால் யாதேனும் உறுப்புக்கு குருதி வழங்கல் குறைதல் அல்லது தடைப்படுதல் thrombosis எனப்படும். இது முடியுறு நாடியில் ஏற்படும் போது முடியுறு thrombosis என அழைக்கப்படுகின்றது. மாரடைப்பு, உயர் குருதி அமுக்கம், நீரிழிவு போன்ற நோய்கள் குடும்ப வரலாற்றை கொண்டவை. இறைச்சி வகைகள், முட்டை மஞ்சள் கரு, இறால், ஈரல் போன்றவை நிரம்பிய கொழுப்பினை அதிகம் கொண்ட உணவுகளாகும். எனவே இவ்வுணவுகளை குறைவாக பயன்படுத்துவதன் மூலம் பெருமளவு நோய்களை தவிர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.